அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கான நேர்முக தேர்வுக்கான Call Letter எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் வரலை அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கப்புறம் Call Letter அப்படின்றது வரவே வராது அப்படின்றது சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா Call Letter வரவே இல்லை. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் Call Letter வந்திருக்கு, இன்னும் எந்த மாவட்டங்களுக்கு வரல, வராத மாவட்டங்களுக்கு எப்போ வந்து வரும், நெக்ஸ்ட் வீக் வந்து Call Letter நமக்கு வருமா அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் நமக்கு கமெண்ட் பண்ணதை வச்சு நமக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து Call Letter வந்திருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பகோணம் மாவட்டம். கும்பகோணம் மாவட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா Call Letter வந்து வந்திருக்கு. பத்தொம்போது மார்க்கு, பதினெட்டு மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து Call Letter வந்திருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து Call Letter வந்திருக்கு. நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மதுரை மாவட்டம் போன வாரத்தில் இருந்தே நமக்கு Call Letter வந்து நேர்முக தேர்வுக்கு அனுப்பிட்டு வராங்க. ஸோ வராதவங்க இந்த வாரம் வந்து வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வாரமும் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வராதவர்களுக்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டம். அந்த மாவட்டங்களையும் இந்த வாரங்களில் நிறைய பேருக்கு வந்து நேர்முக தேர்வுக்கான லெட்டர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ வராதவங்க கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் திருநெல்வேலி, சென்னை இந்த ரெண்டு மாவட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த இரண்டு நாட்களில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தவங்க, காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ வராதவங்க இந்த மாவட்டம் இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்திருக்கு. கும்பகோணம், விழுப்புரம் இதுலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு Call Letter வந்து வந்திருக்கு. ஸோ வராதவங்க இந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வாரமும் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வராதவர்களுக்கு வரும். அதாவது இருபது மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வருவதற்கான சான்ஸ் வந்து இருக்குது. கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். இனிமேல் Call Letter வரவே வராது அப்படின்றத நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்னும் கால் லெட்டரே வராத மாவட்டங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரங்களில் இல்லை அடுத்த வாரங்களில் Call Letter வந்து வந்துடும். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெட்டர் கூட இந்த மாவட்டத்தில் வரல. இதற்கான நேர்முக தேர்வுக்கான லெட்டர் எதுவுமே இது வரைக்கும் வராத மாவட்டங்கள் வந்து எது அப்படின்றது தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் கால் லெட்டரே வரல அப்படின்ற மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரங்களில் Call Letter வந்து வந்துடும், உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கே வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா யாருக்குமே வந்து Call Letter வரல. ஸோ அரியலூர் மாவட்டம், அப்புறம் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு கூட மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஒருத்தர் கூட வந்து இது வரைக்கும் Call Letter வந்திருக்கு அப்படின்றத சொல்லலை. ஸோ அந்த மாவட்டங்கள்லாம் வந்து இன்னும் வராமலே இருக்குது. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும் வாரங்களில் வந்து வந்துடும். ஸோ வந்த மாவட்டங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து நடக்கும். வராதவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் Call Letter வந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த மாதத்தில் கூட நேர்முக தேர்வு வைப்பாங்க. ஸோ வராதவங்களுக்கு அடுத்த வாரங்களில் வந்துடும். அதேமாதிரி திருவண்ணாமலை, திருவள்ளூர் இந்த இரண்டு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா Call Letter வரல. ஒருவேளை உங்கள் மாவட்டத்தில் யாருக்காவது Call Letter வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, இல்லை வந்திருக்கு உங்களுக்கே வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தர்மபுரி மாவட்டம், தர்மபுரி மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் யாருக்கும் Call Letter வரல. அப்புறம் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்துலேயுமே வந்து யாருக்கும் Call Letter வரல. சார் யாருக்காவது வந்திருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தர்மபுரி, திண்டுக்கல் மாவட்டம், இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா Call Letter வரல. ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து எப்போ வந்து நமக்கு நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதம் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அடுத்த வாரங்களில் உங்களுக்கு அழைப்பு கடிதம் அப்படின்ற ஒன்று உங்கள் வீட்டுக்கு உங்கள் போஸ்ட்டில் வந்து வரும். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த மாதம் கூட தீபாவளிக்கு முன்னாடியே உங்களுக்கு நேர்முக தேர்வு வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கு நீங்கள் அதிகமாக எடுத்துருக்கிறீங்க, எனக்கு வந்து கான்ஃபிடெண்ட்டாக லெட்டர் வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த physical fitness certificate, ear fitness certificate, அப்புறம் hearing certificate, eye fitness certificate, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன் வீக் தான் வந்து டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் உங்களுடைய நேர்முக தேர்வுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை சான்றிதழ் இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முன்னுரிமை சான்றிதழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ரீசண்டாக நேற்று அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாவட்டங்களில் நமக்கு வந்து Call Letter வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை மாவட்டம். சென்னை மாவட்டத்தில் நிறைய பேர் நேற்று வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க எங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு சில தாலுகாக்களில் வந்திருக்கு, ஒரு சில தாலுகாக்களில் வரல. அப்போ வந்து நீங்கள் கேட்குறீங்க, சரி வந்திருக்கு அப்படின்றீங்களா, ஆனால் எனக்கு இன்னும் வரலையே அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொரு தாலுகாவுக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வித்தியாசப்படும். ஸோ ஒவ்வொரு தாலுகாலையும் ஒரு மாவட்டத்தை பொறுத்தளவில் எத்தனை தாலுகாக்கள் இருக்குதோ அத்தனை தாலுகாவுக்கும் தனித்தனியாக தான் வந்து அனுப்புவாங்க. சார் ஒரு தாலுகாவில் வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு தாலுகாவில் வராது. ஸோ வராதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் அடுத்து இன்னும் ஒரு நாள் இருக்குது சனிக்கிழமை. ஸோ இன்றைக்கி வரல அப்படின்ற பட்சத்தில் அடுத்த வாரங்களில் வரும் வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வராத தாலுகாக்கள் மற்றும் வராத மாவட்டங்களுக்கு அடுத்த வாரத்தில் நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதம் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய மாவட்டம், நான் சொன்ன இந்த மாவட்டங்களில் யாருக்காவது விடுபட்டிருந்தது, எங்கள் மாவட்டம் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.